அன்னைக்கு இப்ப அன்னைக்கு அந்த உடன்படிக்கை பேழைய தகுதி இல்லாம ஒருத்தன் தொட்டுவிட்டு அவன் செத்து போயிட்டான். இன்னைக்கு இந்த உயிருள்ள உடன்படிக்கை பேழைய தொட முடியுமா? ஆண்டவருடைய கண்காணிப்புல என்னென்னைக்கும் அந்த நகர் இருந்துகிட்டு இருக்குது. எருசலேம், மேலான எருசலேமும் நம் அன்னை, அவரே நம் எல்லாருக்கும் தாயானவள். கலாத்தியர் நாலு நாலாவது அதிகாரத்துல சொல்லப்படுது இல்லையா? அப்ப இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தர் இதற்குள் பிரவேசித்தார், ஆகையால் இது பூட்டப்பட்டு இருக்க வேண்டும். அதுக்குள்ளார எவன் என்ன பண்ண முடியாது, நுழையவே முடியாது. அவர் நுழைஞ்ச வாசல் வழியா, அவர் நுழைஞ்ச அந்த இல்லத்துக்குள்ளார, அந்த கருவறைக்குள்ளார இன்னொருத்தனால நுழைய முடியாது. அந்த தூய உடன்படிக்கை பேழைய, இந்த உயிருள்ள உடன்படிக்கை பேழைய யாரும் தொட முடியாது. இவர் இந்த வளர்ப்பு தந்தையான யோசேப்பு நேர்மையாளர். நாங்கெல்லாம் புனித யோசேப்பு வந்து ரொம்ப புனித வளனார்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அவரோட பேர்ல எவ்வளவோ ஆலயங்களை க-, கட்டியிருக்கோம். அதனால இப்ப, அப்ப அவங்கள நான், அவரை நாங்க எவ்வளவு ம-, மதிப்போட இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மாதாமாவையும் யோசேப்பையும் என்ன பண்றீங்க? நீங்க அவர்களுடைய புனித தன்மையை, அந்த புனித உறவை நீங்க கொச்சைப்படுத்துறீங்க.